அப்போ மானாவாரியாக பார்க்கும் பொழுது நிலக்கடலை, அவரை, துவரை, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, ஆமணக்கு, சோளம், கம்பு, இப்போ காட்டு நெல்லும் கூட முயற்சி பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி மானாவாரி பயிர்களை வந்து நாங்கள் முன்னெடுத்து அதே பண்ணுறோம். இப்போ என்னோட பார்வையில் வந்து என்னோட புரிதலில் விவசாயங்கிறது வேறு, வேளாண்மைங்கிறது வேறு. அதாவது வேளாண்மைங்கிறது இந்த நிலத்துல இந்த தாவரத்தை இந்த பொழுதுல வளர்த்தெடுக்கிறது தான் வேளாண்மை. விவசாயங்கிறது எந்த நிலத்துலையும் எந்த மாதிரியான தாவரத்தையும் வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ இங்கே ரெண்டுலேயும் வேறுபாடு தெரியுதுங்களா? வேளாண்மையில் நம்மளோட வேலைப்பாடோ உழைப்போ இல்லை முதலீடோ மிக குறைவு.
ம்.
ஆனால் விவசாயத்தில் எல்லாத்துக்குமே நீங்கள் செயல்பட வேண்டியதாக இருக்கும். உங்களோட வேலையாகட்டும், உங்களோட முதலீடாகட்டும், இது அதிகமாக இருக்குது. பராமரிப்பாகட்டும் இதில் அதிகமாக இருக்குது. இது வந்து வேளாண்மையில் அப்படி இல்லை. இப்போ அதனால தான் நம்ம இடத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் வேளாண்மையை முன்னெடுத்தோம், விவசாயத்தை முன்னெடுக்கல.
ஓகே.
இப்படி எடுக்கும் பொழுது தான் நமக்கு நிலம் சார்ந்த அறிவும் நிலம் சார்ந்த புரிதலும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். பயிர் பராமரிப்பாகட்டும் எதாக இருந்தாலும் சரி, அந்த மூன்று மாதம் மட்டும் காவல் காத்து அந்த தாவரங்களை வந்து இருந்து நம்ம அறுவடை பண்ணிக்கிறோம். இதே விவசாயம் வந்து நம்ம என்ன பண்ணணும், இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது.